Welcome to WAHEE TV World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். இஸ்ரேலின் அட்டூழியத்தால் போராடும் காசா. காசாவுக்கு வான்வெளி ஊடாக உணவுப் பொருள் விநியோகம் ஆரம்பம். காசா நோக்கி சென்ற ஹெண்டலா கப்பலை தாக்கி நிறுத்திய இஸ்ரேல் கடற்படை. ஈரான் கட்டடம் மீது துப்பாக்கி சூடு, 6 பேர் உயிரிழப்பு, 20 பேர் படுகாயம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். காசாவில் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழப்போருக்கு உதவி செய்ய முடியவில்லை என்று மீட்பு குழுவினரும் துயரம் தெரிவிப்பது தான் பெரும் துயரமாக மாறியுள்ளது. போரில் மட்டுமன்றி உணவு பற்றாக்குறை, மருத்துவ உதவியின்மை, நிவாரண உதவியின்மை ஆகிய காரணங்களாலும் காசா மக்கள் பலியாகின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் தாக்குதலால் தரைமட்டமாகும் கட்டட இடிபாடுகளுக்கிடையே சிக்கியவர்களை காப்பாற்றக்கூட உதவியற்ற நிலையில் இருப்பதாக காசா மக்கள் துயரம் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு படையினரை தொடர்பு கொண்டாலும் இஸ்ரேல் படையினர் அவர்களை தடுத்து நிறுத்துவதாகவும் தெரிவிக்கின்றனர். கடும் பஞ்சத்தில் நிலவி வரும் காசாவிற்கு விமானங்கள் மூலம் உதவிப் பொருள் விநியோகிக்க இருப்பதாக பிரிட்டன் அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் காசாவில் நிலைமை மிகவும் கடுமையானது என்றும் உடனே போர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அறிவித்துள்ளனர். மேலும் உதவிப் பொருட்களுக்காக அனைத்து கட்டுப்பாடுகளையும் நீக்கி காசாவில் பட்டினியால் வாடும் மக்களுக்கு அவசரமாக இஸ்ரேல் உணவு வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். இத்தாலி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு காசாவில் கடற்கரையை நெருங்கிய போது சனிக்கிழமை இரவு ஹெண்டலா கப்பலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தாக்கியுள்ளன. காசா மீதான முற்றுகையை உடைக்கும் முயற்சியில் சர்வதேச ஆர்வலர்களை ஏற்றி சென்ற கப்பலில் இஸ்ரேலிய வீரர்கள் ஏறுவதை இணையதளத்தில் பரவும் வீடியோக்கள் காட்டுகின்றன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டதிலிருந்து ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி அதன் யூடியூப் சேனலில் கப்பலின் பயணத்தை நேரடியாக ஒளிபரப்பி வருகின்றது. சர்வதேச கடல் எல்லையில் இருந்த போதே இஸ்ரேலிய ராணுவம் ஹெண்டலாவை தாக்கியதாக கூறியுள்ளது. கப்பலுடனான அனைத்து தொடர்புகளும் துண்டிக்கப்படுவதற்கு முன்பு இஸ்ரேலிய ராணுவம் நெருங்க தொடங்கிய உடனே குழுவினர் ஒரு துயர சவிக்கையை அனுப்பியுள்ளார்கள். காசா மீது இஸ்ரேல் விதித்துள்ள முற்றுகையை மீறி ஒற்றுமைக்கான செய்தியை வழங்கும் ஒரு முயற்சியாக பல்வேறு நாடுகளை சேர்ந்த 21 சர்வதேச ஆர்வலர்களை ஹெண்டலா ஏற்றி சென்றது. இதே போன்று ஜூன் 9ஆம் தேதி அன்று காசாவிற்கு உதவிகளை வழங்க முயன்ற போது சர்வதேச நீரில் மாட்லின் கப்பலை இஸ்ரேலிய படைகள் கைப்பற்றினர். அதில் இருந்து 12 சர்வதேச ஆர்வலர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் திரும்பி வரமாட்டோம் என்ற உறுதிமொழியில் கையெழுத்திட்ட பிறகு நாடு கடத்தப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று ஈரானில் நீதிமன்ற கட்டடத்தின் மீது மர்ம நபர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கி மற்றும் கையெறி குண்டு தாக்குதல்களில் ஒரு குழந்தை உட்பட 6 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மேலும் 20 பேர் காயமடைந்துள்ளார்கள். பாதுகாப்பு படையினர் நடத்திய பதில் தாக்குதலில் குற்றவாளி குழுவில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.